சாமை karuveppilai sadham எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். சாமை karuveppilai sadham செய்ய தேவையான பொருட்கள்: நூறு கிராம் சாமை அரிசி வேக வைத்தது, மக்கானா எனப்படும் தாமரை விதை பொரி நூறு கிராம் அளவு, உரித்த சின்ன வெங்காயம் தேவைப்படும் அளவு, பொடியாக அரிந்த தக்காளி ஒரு கப், வரமிளகாய் நான்கு, கொப்பரை துருவல் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், உரித்த பூண்டு ஆறு பல்லு, உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், வறுத்த வேர்க்கடலை இருபத்தைந்து கிராம், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், எலுமிச்சப்பழ ஜூஸ் விரும்பும் அளவு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு தேவைப்படும் அளவு, கறிவேப்பிலை கைப்பிடி அளவு, எண்ணெய் தேவைப்படும் அளவு, தேவையான அளவு உப்பு. சாமை karuveppilai sadham செய்கிறதுக்கான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? இது வந்து ஒரு இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் மிகுந்த ஒரு டிஷ்ஷுங்க. நம்ம ரெகுலர் ரைஸில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் குறைவாக கிடைக்கும் சத்துக்கள். இதை விட வந்து சாமை அரிசி சேர்த்தா இரும்பு சத்து கூடுதலாக கிடைக்கும். இப்போ இங்கே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. முதல்ல இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்த பிறகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதோட உளுந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பிரியாணி இலை இந்த மாதிரி ரெண்டாக பிச்சு போடுறேன். பட்டை ஒரே ஒரு துண்டு போடுறேன். கிராம்பு ரெண்டு இல்லைன்னா மூணு. நாங்கள்லாம் அதிகம் போட மாட்டோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இதோட பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டேன். இதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதே கருவேப்பிலை சாதத்தை நான் வீட்டில் பண்ணுறப்போ புளி சேர்த்து அரைப்பேன். இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். அதுக்கான காரணத்தை வந்து நம்ம வந்து நியூட்ரிஷன் எக்ஸ்பர்ட் கிட்ட கடைசியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து அரைக்கிறதுக்காக என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ நான் இங்கே எடுத்து வச்சுருக்க பார்த்தீங்கன்னா மக்கானா, அதாவது தாமரை விதை பொரி. இந்த மக்கானா வந்து கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து வச்சுருக்கேங்க. இதோட வறுத்த வேர்க்கடலை, இது ரெண்டையும் சேர்த்து கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரப்போகிறேன். வறுத்த மக்கானா, வறுத்த வேர்க்கடலை ரெண்டையும் சின்ன மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் விட்டு விட்டு இயக்கிட்டு கண்டினியூஸாக ரன் பண்ணாமல் கோர்ஸாக அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணுங்க. ஒன்று குத்தலமாக அரைப்பட்டால் போதுமானது. ஃப்ரெஷ் கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை துருவல், சிவப்பு மிளகா நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டோ மூணோ நாலோ எடுத்துக்கலாம். அதோட ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு. அந்த பூண்டை வந்து வதக்கியும் சேர்க்கலாம், இல்லை அப்படியே சேர்த்தும் அரைக்கலாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சிருக்கேங்க. அதிகமான தண்ணி விடலை, கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து அரைக்கிறப்ப உப்பு சேர்க்கலை. இப்போ இங்கே வந்து தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. டொமேட்டோ சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் ஒன்று இல்லைன்னா ரெண்டு டொமேட்டோ உங்களோட மீடியம் சைஸாக எடுத்து போட்டுக்கலாம்.
இந்த தக்காளி பாதி வதங்கிடுச்சுங்க. இதோட இந்த அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற மாய்ஸ்சர் கொஞ்சம் எவாப்ரேட் ஆகணும். இதெல்லாம் சேர்த்துறேன். கொஞ்சம் பச்சை வாடை நீங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், வறுக்கலை. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஓரளவுக்கு மாய்ஸ்சர் நல்லா எவாப்ரேட் ஆன பிறகு நம்ம இந்த சாமி அரிசி வேக வச்சதை சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்டால் திணை அரிசி யூஸ் பண்ணலாம், சாமை, வரகு, குதிரைவாலி எது வேணால் யூஸ் பண்ணலாங்க. தண்ணி மெஷர்மெண்ட் மட்டும் ஒவ்வொன்றுக்கும் வேக வைக்கிறதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ சாமை அரிசி வந்து இரும்பு சத்து மிகுந்தது அப்படிங்கிறதுனால நான் இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். இப்போ இந்த ரைஸுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சாதம் செய்கிறத விட இதுக்கு வந்து எண்ணெய் குறைவாக தான் பிடிக்கும், உப்பும் கொஞ்சம் குறைவாக தான் பிடிக்கும். இப்போ இது நல்லா சூடாகிற வரைக்கும் கலந்து விடலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இந்த மாதிரி அப்போ தான் நம்ம உதுத்து விட முடியுங்க. கரெக்டான தண்ணி வைக்கணும், சாஃப்டாக இருக்கணும், அதே நேரம் நல்லா வெந்திருக்கணும். ரொம்ப உதிர் உதிராக நான் செய்யலைங்க, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப தொண்டை பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம இந்த மக்கானாவும் வேர்க்கடலை சேர்க்குறப்ப அதோட கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்தால் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த பாதி அளவு இதில் சேர்த்துறேங்க. அடுப்பை அணைச்சிட்டு இதை மிக்ஸ் பண்ணுறேன். எப்போவுமே அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தான் லெமன் ஜூஸ் சேர்க்கணுங்க. ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.